Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே snacks வேணும்னு கேட்பாங்க. அந்த டைமில் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஆரோக்கியமான snacks எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. எந்த கப் நம்ம ஸ்டார்டிங்கில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லாமே அளந்து போடணும். இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொட்டுக்கடலை அளந்த அதே கப்லையே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துப்போம். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு அரை கப்பு சர்க்கரை கரெக்டான அளவாக இருக்கும். இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துப்போம் பவுடராக. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துப்போம். நம்ம சேர்த்துருக்க முந்திரி திராட்சையெல்லாம் ஸ்பூனை வச்சு லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிப்போம். நான் இங்கே அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போது நம்ம ஊற்றிருக்க நெய் எல்லாத்தையும் ஸ்பூனால் லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கையை வச்சு நல்லா மாவெல்லாம் பிசைஞ்சு விட்டு எடுத்துப்போம். லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கையால் பிடிச்சி இப்படி உடச்சி பார்த்தா நல்லா இந்த மாதிரி உடஞ்சி வரணும். அந்த பக்கத்துக்கு வந்துருச்சுன்னா லட்டு பிடிக்கிறது கரெக்டான ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கையில் லட்டு மாதிரியே பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கையில் கொஞ்சோண்டு நெய் தடவிட்டு கூட செஞ்சுக்கோங்க. பாருங்க, நமக்கு லட்டு ரொம்ப சூப்பராகவே கிடைச்சிருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துப்போம். இதே மாதிரி உங்கள் வீட்லையும் பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்னாக்ஸ் ரெசிபியை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.